ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12/7/1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். திருவரங்கத்தின் சிறப்பு. அநேக சிறப்புகளை கொண்ட திருவரங்கமானது வைணவ ஆச்சாரியர்களுள் சாஸ்திரங்களை ஆராய்ந்துணர்ந்தும் வைணவத்திற்கு புத்துயிர் அளித்தும் இக்கோவிலின் நடைமுறைகளை வகுத்தும் சமூகத்தினருக்கு தம் உயிரை அர்ப்பணம் செய்தும் இப்பூத உடம்பினை இங்கு நீத்து எம்பெருமானின் திருவடிப்பேற்றை அடைந்த உடையவர் வாழ்ந்த திருப்பதியும் இதுவாகும். திருவரங்கமே வேதாந்தத்தின் வளர்ப்பு பண்ணையாக கருதப்படுகிறது. திருவரங்கம் வைணவத்தின் முதல் திவ்ய தேசம். தொண்டரடிப்பொடியாழ்வாரும் திருப்பாணாழ்வாரும் இத்திருவரங்கம் மற்றும் திருவரங்கநாதனிடம் மட்டுமே ஈடுபாடு கொண்டவராயிருந்தார்கள். ஆழ்வார்களுக்கு பின்னர் ஆச்சாரியர்களுள் ஆளவந்தார் தொடங்கி மணவாள மாமுனிகள் வரை திருவரங்கத்திலேயே மண்டி கிடந்தார்கள். ஆதலால் திருவரங்கம் பெரிய கோயில் முதல் திவ்ய தேசமாக திகழ்ந்து விளங்குகிறது.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
ஆச்சாரியர்களின் அவதார ஸ்தலம். அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ என்று தினந்தோறும் தவறாமல் சொல்லி வருகின்றனர் ஸ்ரீ வைஷ்ணவர்கள். பெரிய நம்பிகள், ஸ்ரீ பராசர பட்டர், வடக்கு திருவீதி பிள்ளை, பிள்ளை லோகாச்சாரியர், அழகிய மணவாள பெருமாள் நாயனார் முதலிய ஆச்சாரிய புருஷர்களின் திரு அவதார திருத்தலமும் திருவரங்கமே ஆகும். சூடி கொடுத்த சுடற்கொடியாகிய அன்னவயல் புதுவை ஆண்டாளும் அணியரங்கனே எனது மணாளன் என மையலுற்று பெருமாள் அவரை ஆட்கொண்ட திருத்தலமும் ஆம்.
இன்னும் சேரன் குலசேகரன் புதல்வி சேரகுலவல்லியும் உறையூர் நந்தசோழன் மகன் கமலவல்லியும் டில்லி பாதுஷாவின் மகள் துலுக்க நாச்சியாரும் அழகிய மணவாளனாகிய ஸ்ரீரங்கநாதனுடன் ஐக்கியமாகிய திருத்தலமும் இதுவே.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
இத்தனை பெருமையாலன்றோ அடியார் ஒருவர் பெருமாளை வாயார வாழ்த்தி மனமார துதித்து, நல் நெஞ்சமே, தேனார் பூஞ்சோலை தென்னரங்கமாநகரில் அரிதுயில் வளர்க்கும் பெருமான் உண்டு, அவனை நினைக்க நீ உண்டு, வாழ்த்த வாயுண்டு, பாடப் பாட்டுண்டு, இனி உனக்கு பயமும் உண்டோ, நா உண்டு, நீ உண்டு, நாமம் தர தோத பாவுண்டு, நெஞ்சே பயம் உண்டோ, பூவுண்டு, வண்டுறங்கும் சோலை மதிலரங்கத்தே உலகை உண்டுறங்குவான் ஒருவன் உண்டு எனப் பாடினார். புனலரங்கம் பொழியும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे अमावास्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायां पुनर्वसुनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.